வேலூர் பேராயர். ஆ, பேசுறீங்களா? ஆன்ல இருக்கா? ஆ, ஐயா சோத்ரையா பேசலாம் ஐயா.
ஸ்தோத்திரம், ரொம்ப சந்தோஷம்.
ஆ, ஐயா கால்டுவெல் பிஷப் ஐயா வந்து திருநெல்வேலி மாவட்டம் இடையங்குடி. நீங்க வேலூர்ல இருந்து வந்திருக்கீங்களே.
ஆமாய்யா, ஆமாய்யா. அஹ் அவருடைய புகழும் நிலைமையை தாழ்ந்து இந்த மாதிரி பேசுறது வந்து எந்த விதத்திலையும் சரியாகாது. ஒரு ஒரு பெரியவரை வந்து வேலை செய்த அஹ், கவர்னருக்கு எங்களுடைய
அவர் ஏதோ ஆ, அவர் ஏதோ வட மாநிலத்துக்காரரு தெரியாம பேசிட்டாரு.
அதாவது வரலாறு தெரியாதெல்லாம் வரலாறு பற்றி தமிழ்நாடு, குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்தியாவில் படிப்ப கிறிஸ்துவ சமுதாயத்தை தான் சாரும். அதற்கு அடிகோலிட்டவர்கள் ஜி ஏசி காரில் வந்து ஓசியில் சாப்பிட்டு போகல. நான் தான் இன்னைக்கு வந்து கிறிஸ்துவ சமுதாயத்தில் வந்து அடிப்படை கல்வி பிள்ளைகள் எங்கே படிக்கிறாங்க? கிறிஸ்துவ ஸ்தாபனத்தில் தான். கிறிஸ்துவ ஸ்தாபனத்தில் படிச்சுக்கிட்டு அவர்கள் கண்டிப்பாக தமிழக இப்படிப்பட்ட என்ன யாருக்காக இது பண்ணார்? மக்களுடைய பிரதிநிதிகார்கள் தமிழக அரசு. அந்த நிலையால் இந்த நிலையிலே வந்து ஒரு ஆளுநர் அவர்கள் ரவி அவர்கள் செய்தவர்கள் சாதாரண ஒரு முடியுமா? பல நிலைகளில் உயர்நிலை படித்து வந்தால் கால்டுவெல் இருந்தாலும் சரி, ஜி போப் அவர் என்ன எங்கே படிச்சார், எங்கே வேலை செஞ்சார், ஒரு சர்டிஃபிகேட் வந்து எல்லா தொலைக்காட்சியும் எல்லாம் அதிகமாக பேச வேண்டாம். நம்முடைய சமுதாயத்தின் சார்பாக தமிழக பாருங்க என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆ, ஐயா அடுத்து
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். சொல்லுங்க
ஆ, ஐயா
உடனே வெளியேற்றுங்க.
சொல்லுங்க.
நம்ம சேனலை தூக்கி போடுவாங்க.
இல்ல இல்ல, அதையும் பார்த்துட்டு வந்துடுறோம்.
ஆ, யார் தெரியுதா உங்களுக்கு? ஆ, திருநெல்வேலி மாவட்டத்துல அவர் இடையன்குடின்ற கிராமத்துல தான் ஊழியம் செஞ்சிருக்காப்புல. ஸ்கூல் காலேஜ் எல்லாம் கட்டியிருக்காங்க. அங்க இந்த மீட்டிங் கூட்டம் நடத்தியிருந்தா இன்னும் வேல்யூ.
தவிர இது வந்து ஏதோ இந்த ஒரு நாள் மட்டும் இருக்கக்கூடாது, இது தொடர் போராட்டமா இருக்கணும். இன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய எதிர்ப்பை வந்து கண்டிப்பாக ஒட்டுமொத்த சமுதாயம், மற்ற மதத்தினரும் வந்து இதை ஏற்றுக்க முடியல. ஆனால் தன்னிச்சையாக ஒரு கவர்னர் சொல்லிட்டு நமக்கு தெரியணும் கண்டிப்பாக.
ஆளுநர் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். நம்முடைய தேசத்துக்கு வந்து வெளிநாடுகளிலிருந்து மிஷினரியாய் வந்து அரும் பணி செய்த நம்முடைய மிஷினரிமார்களை அவதூறாய் பேசிய அந்த ஆளுநரை வன்மையாக கண்டித்து அவர் ஆற்றிய அருந்தொண்டுகளை அறிந்து கொள்ள, அவருக்கு அவ- அவர்களை பற்றி அறிந்து கொள்ள அவருக்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகிறோம். இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாய் அவர்களை நாங்கள் மகளிர் குழு சார்பாக சந்திப்போம். ம- மனித சங்கிலி போராட்டத்தை நடத்த நாங்கள் ஆயத்தப்படுகிறோம்.
அடுத்த ஐயா, அடுத்த நிலையில எங்கள் ஆயர், செயலர், பொருளர் அவருடைய தலைமை தலைமை கண்டிப்பா அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் கண்டிப்பா பேராயத்தில் சிறப்பான ஒரு என்ன ஒரு எழுச்சி மிக தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து திரும்ப சொல்றேன், ஏதோ இது ஏதோ இந்த நாள் ஒரே நாள் முடிச்சுட்டு போக கூடாதுங்க. வருத்தம் தெரிவிக்க வேண்டும். வருத்தம் தெரிவி ஆளுநர் ஒழின்னு சொல்றது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆளுநர் வருத்தம் தெரிய
பேசுறீங்க இல்ல, நான் அடுத்து கேள்வி கேட்கறேன். ஆஹ் ஆமா, இப்போ நீங்க வேலூர்ல இருந்து வந்திருக்கீங்க. வேலூர் சேகரம் சிஎஸ்ஐ ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் கால்டுவெல் பிஷப் ஐயாவுக்காக. இப்போ ஆளுநரைய திரும்ப நான் இதை பத்தி நான் வருந்தல, நான் சரியா தான் சொன்னேன் அப்படின்னு திரும்ப சொன்னாங்கன்னா ஆண்கள் வந்து திரும்ப போராட்டம் பண்ண வருவாங்க. நீங்க இப்போ வந்து ஒரு எமோஷன்ல என்ன பண்ணிருப்பீங்க, கூட்டத்தோட பஸ்ல ஏறி வந்திருப்பீங்க. அடுத்த தடவையும் நீங்க கூப்பிட்டா
நிறைய பேரை நாங்கள் கூட்டி வருவோம்.
பெண்கள் அணியா வருவோம், ஆண்களை விட மாட்டோம்.
ஆண்களை பெண்களை வருவீங்க.
பெண்களா வருவோம் நாங்க முன்னணியா.
அடுத்து மனித சங்க
கொஞ்சம் அவங்க பெண்கள் எல்லாம் காட்டுங்க.
இருக்கிறாங்க பாரு.
வேண்டாம் வேண்டாம். ஆமா, உங்க நீங்க கட்டா
அவங்க வேண்டாம், நாங்க பெண்கள் வேண்டாம்னு சொன்னாங்க. நாங்களா சொன்னாங்க.
சொல்லல,
யாரும் எங்களை கட்டாயப்படுத்தியோ பணம் கொடுத்தா எங்களை வர வைக்கல.
வர வைக்கல.
உண்மையான ஊழியர்
தங்களையே இந்த தேசத்துக்கு அர்ப்பணித்து, இந்த தேசத்துக்கு மட்டுமல்ல பல தேசங்களுக்கு பல மிஷினரிகள் போய் சமுதாய பணியையும் மருத்துவ பணியையும்
ட்ரெஸ் இல்லாத ஊழியம் செய்துட்டு போனாங்க அவங்க.
அறியாமை என்கிற இருளில் இருந்து அவர்கள் தங்களையே இந்த நிலத்தில்.
அனாதை குழந்தைங்களை
இங்கு வரவில்லை என்றால் எங்களுடைய நிலைமை என்ன என்று பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு மூன்று நான்கு தலைமுறைக்கு முன்னாடி அறிவு இல்லாமல் இருந்த ஜனங்களுக்கு அவர்கள் கொடுத்த கல்வி அறிவு தான் எங்களை வெளி கொண்டாந்தது. அவர்கள் வந்து மதத்தை பரப்ப வரல, கல்வி பணியை செய்தார்கள். அதன் மூலமாக ஈர்க்கப்பட்டவர்களாம் நாங்கள்லாம். இந்த நிலைமைக்கு நாங்கள் இருக்கிறோன்னா எங்க இரண்டு தலைமுறைக்கு முன்னாடி ஒன்றுமில்லாது இருந்த எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த மிஷினரிமார்கள். இந்த மிஷினரிமார்களை இப்படி கேவலமாக சித்தரித்த அப்படி திரும்ப பெறும் வரை.
அவர் யாரா பேசுறீங்களா?
விடைபெறுகிறேன். ஏனென்றால் நாம் நம்முடைய ஏற்கனவே ஆயிரவர்கள் சொன்னதைப் போல உண்மையை உரக்க பேச மட்டுமே நாம் இங்கே வந்திருக்கிறோமே தவிர, சகோதரத்துவத்தை வளர்ப்பதற்காக மட்டுமே நாம் இங்கே வந்திருக்கிறோமே தவிர, ஒற்றுமைப்படுத்துவதற்காக மட்டுமே இங்கே நாம் வந்திருக்கிறோமே தவிர, பிளவுபடுத்தும் சக்திகளிடமிருந்து மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையை கொடுப்பதற்காக இங்கே வந்திருக்கிறோம்.
யூடியூப் சேனல் பேசலையா? அப்ப நான் மட்டும் பேசிக்கிறேன். நம்ம கால்டுவெல் பிஷப் ஐயாவுக்காக மேடவாக்கம் சேகரத்துல இருந்து வந்த சிஎஸ்ஐ நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி.
வரக்கூடிய சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட வேத பண்பாட்டை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்பதுதான் ஆறுமுக நாவலருடைய போராட்டம். மொழியியல் ஆய்வு அறிஞர்களாக இருந்தார்கள். ஒரு மிகச்சிறந்த மொழி ஆய்வியல் அறிஞர்களாக, ஒரு லிங்குவிஸ்டிக்காக அவங்க ஒரு லிங்குவிஸ்டிக் ரிசர்ச் பண்ணி அந்த ரிசர்ச் பேப்பரை கொடுத்துட்டு போயிட்டாங்க. குறிக்கிறதில்லை. இன்னும் சொல்ல போனால் தமிழ் பண்பாட்டை திருவாசகத்திற்கு ஊடாதவர் எவ்வாசகத்திற்கு கூடாது என்ற அளவில் இருக்கக்கூடிய மாணிக்க வாசகருடைய பாடல்களை உலகறிய செய்தவர் தான் நம்முடைய ஜி யு போப்பு. உலகத்திற்கு தமிழ் பண்பாட்டை எடுத்துச் சென்றார்கள். உலகத்திற்கு சைவ சமயத்தை எடுத்து சொன்னார்கள். சைவ சமயம் என்ற ஒரு சமயம் இங்கே சிறப்புடன் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்பது.
சூழ்நிலையில் தான் நிலவி
வேலூர் மத்திய ஆலயத்தின் சார்பாக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே ஆர் என் ரவி ஆளுநர் அவர்களை அவர் பேசிய பேச்சிற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையிலே நாங்கள் அனைவரும் வேலூரிலிருந்து வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே ஆளுநர் அவர்கள் புரிந்துதான் பேசுகிறாரா என்றது தெரியவில்லை. ஏனென்றால் தமிழ் மொழியை வளர்த்தவர்களில் முக்கியமானவர்கள் கால்டுவெல் அவர்களும் ஜி போப் அவர்களும் என்று உலகமே அறியும். ஆனால் இவர் ஏன் இந்த மாதிரி இவருக்கு சம்பந்தம் இல்லாத இடத்துல வந்து சம்பந்தம் இல்லாத பேச்சை ஏன் பேசுகிறார்கள் என்று தெரியவில்லை. அவர் வந்து கட்சியை சேர்ந்தவர் என்றால் கட்சியை குறித்து பேசிட்டு எதையாவது செய்யட்டும். இப்படி இன்னொரு மதத்தினரை புண்படுத்தும் வகையில் பேசுவது எந்த விதத்திலே சரியாகும்? அதுவும் பணி செய்தவர்களை குறைத்து பேசுவது அந்த அது சரியான பேச்சு கிடையாது. அவருடைய போஸ்டுக்கு அது வந்து தகுதி கிடையாது. உண்மையிலேயே அவர் அந்த போஸ்டை எடுத்து இழந்து விட்டு வந்து அவர் பேசட்டும், அதுல தவறு கிடையாது. அந்த போஸ்ட்ல உட்கார்ந்து கொண்டு அந்த போஸ்டினுடைய இதுவையும் குறைக்கிறாரு. ஒரு ஒரு பணி செய்த வெளிநாட்டிலிருந்து வந்து பணி செய்தவரை குறைத்து பேசுவது அவ்வளவு சரியான காரியமாக தெரியவில்லை. இரண்டு பேருமே அந்த பகுதி முழுவதுமே அவர்களால் தான் முன்னேறி இருக்கிறது என்று எல்லாருக்குமே தெரியும். அது மட்டுமில்லை, கிறிஸ்தவர்களின் பங்கு இந்த நாட்டிற்கு எவ்வளவு முக்கியமானது என்று அனைவருமே அறிவார்கள், எல்லோருமே அறிந்திருக்கிறார்கள். அந்த விதத்திலே பார்க்கும்போது மருத்துவ பணி சரி, கல்வி பணி சரி, சமுதாய பணி அனைத்தையும் இந்த கிறிஸ்தவர்கள் தான் முன்னின்று செய்திருக்கிறார்கள். ஒருவேளை இவர்கள் இந்த மிஷினரிகள் எல்லாம் நமக்கு இந்த இந்தியாவுக்கு வராமல் போயிருந்தால் நம்முடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்? ஆர் என் ரவி கோட் ஷூட்ல இருந்திருப்பாரா? அவரும் வந்து வாங்க, நோ ப்ராப்ளம், அவரும் வந்து கோட் ஷூட்ல இல்லாத கோவணம் தான் கட்டி இருந்திருப்பாரு. அந்த நிலைமையை மாற்றி அவர் கோட் ஷூட் போடுறதுக்கு அவர் கோட் ஷூட்டை கழட்டிட்டு இதெல்லாம் பேசட்டும். அவருடைய நிலைமை என்னவென்று அவர் புரிந்து கொண்டு பேசணும். ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் போய் இந்த மாதிரி பேசுவது எந்த விதத்திலே கரெக்ட் ஆகும்? அந்த ஐபிஎஸ் ஆபீசர் அப்படிதான் பேசுகிறார். அதே போல இன்னொரு ஐபிஎஸ் ஆபீசரும் இந்த மாதிரி தான் மற்றவர்களை குறை கூறு. நீங்க என்ன செய்றீங்கன்றது சொல்லுங்க, நீங்க வந்து இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்ய போறீங்கன்றது சொல்லுங்க, அது பிரயோஜனமாக இருக்கும். அதை தவிர்த்து விட்டு எதற்கெடுத்தாலும் ஒரு பிரிவினை மொத்தமாக ஒரு பிரிவினரை குறை கூறி பேசுவது எந்த விதத்திலையும் சரியாகாது. அப்படி குறை கூறிய இவர்களுக்காக நாங்கள் கடவுளுக்கு ஜெபிப்போம். கண்டிப்பாக இவர்கள் வந்து இந்த பணியிலிருந்து விடுக்க விடுவிக்கப்பட வேண்டும். அதற்கு வந்து தமிழ்நாடு அரசு எல்லா முயற்சிகளையும் எடுக்க வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி கூறுகிறேன். நன்றி.
ஐயா பிரேஸ்லாட், ஐயா ஐயா பிரேஸ்லாட். எந்த சர்ச்சில் இருந்து ஐயா வந்திருக்கீங்க?